ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி சூப்பராட்டு பாரம்பரியமான kalathappam பண்ண போகிறோங்க. Kerala வில் வந்து இந்த அப்பம் வந்து ரொம்ப ஃபேமஸ்ஸு. இப்போ வீட்டில் நான் பண்ண போகிறேன். எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வீடியோ கடைசி வரை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு தேவையானது வந்து ஒரு டம்ளர் பச்சரிசி எடுத்துருக்காங்க. ரேஷன் பச்சரிசி தான் எடுத்திருக்கேன். இது நல்லா கழுவி எடுத்துக்கலாம். இந்த தடவை ரேஷனில் நல்ல அரிசியாக கிடச்சிச்சு, அதை போட்டிருக்கேன். 2-3 தடவை கழுவிட்டு நனைய போட்டு எடுத்துக்கோங்க. 2 மணி நேரம் ஊறினா போதும். நல்லா ஊறிடுச்சு. நல்லா கழுவி எடுத்தாச்சுங்க. வடிகட்டி ஒரு மிக்சிங் பவுலில் போட்டு நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். ஒரு டம்ளர் அரிசிக்கு ஒரு டம்ளர் தண்ணி விட்டு அரைக்கணுங்க. ஒரு சின்ன ஸ்பூனுக்கு ஒரு ஸ்பூன் ஜீரகம் எடுத்திருக்கேன். 2 ஏலக்காய் வாசனைக்காண்டி கொஞ்சோண்டு உப்பு போட்டு 2 ஸ்பூன் சாதம் போட்டுக்கோங்க. வடித்த சாதத்தை ஒரு டம்ளர் எடுத்திருக்கேன். அரை டம்ளர் விட்டு அரைச்சிட்டு அதுக்கப்புறம் நம்ம அரை டம்ளர் ஆட் பண்ணுங்க. ஃபுல் தண்ணி ஃபஸ்ட்டு ஆட் பண்ணாங்க, அரைப்படாது. இப்போ ஃபுல் தண்ணி விட்டு அரைச்சி எடுத்தாச்சு. இந்த அளவுக்கு தண்ணி பதமாக இருக்கணும். இதை அரைச்சி எடுத்தாச்சு. வெல்லம் காய்ச்சிக்கலாங்க. வெல்லத்துக்கு வந்து ஒரு கப்பு வெல்லம் எடுக்கணும். அரை கப்பு தண்ணி ஆட் பண்ணணும். நம்ம எந்த கப்பால் அரிசி எடுக்கமோ அதே கப்பால் வெல்லம் எடுத்துகிட்டு தண்ணியை ஆட் பண்ணிக்கோங்க. அரை கப்பு. பாகு காயுற நேரத்தில் நம்ம தேங்காவும் வெங்காயத்தையும் வறுத்து எடுத்துக்கலாங்க. பாகை வந்து இன்னொரு அடுப்பில் வச்சுட்டேன். இப்போ தேங்காய் வந்து இந்த மாதிரி துண்டு துண்டாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. இப்போ இதையும் நல்லா நெய் விட்டு வறுத்து எடுத்தாச்சு. நெய் இல்லைன்னா தேங்காய் எண்ணெய் யூஸ் பண்ணுங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வெங்காயம், சின்ன வெங்காயங்க, ஒரு 4-5 சின்ன வெங்காயத்தை இந்த மாதிரி ரவுண்ட் சைஸில் கட் பண்ணி போட்டுக்கோங்க. இதையும் நல்லா பொன்னிறமாக வதக்கி நம்ம எடுத்துக்கணும். வெங்காயம் வந்து வதங்கினா டேஸ்ட் நல்லாயிருக்குங்க. வெங்காயத்தையும் வதக்கி எடுத்தாச்சு. இப்போ மாவை வந்து ஒரு மிக்சிங் பவுலில் ஆட் பண்ணிடலாம். பாகும் நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ பாகை விட்டு நம்ம மிக்ஸ் பண்ணிடலாம். வடிகட்டி எடுத்துக்கோங்க. வடிகட்டி எடுத்தாச்சு. சூட்டோட விட்டு நம்ம கிண்டி எடுத்துக்கணுங்க. இதே பக்குவத்தில் அளவுகளோடு பண்ணுங்கள், உங்களுக்கு கரெக்டாட்டு சூப்பராக கிடைக்குங்க. சூட்டோட நம்ம ஊற்றி கிண்டும் போதே அந்த மாவு வந்து கொஞ்சம் வெந்துடும் நமக்கு. நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இதில் வந்து சோடா அரை ஸ்பூன் போட்டுக்கோங்க. இல்லாட்டா ஈனோ வந்து ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கோங்க. சோடாவோட ஈனோ வந்து நல்ல சாஃப்டாக இருக்கும். ஈனோ இருந்துச்சுன்னா ஆட் பண்ணிக்கோங்க. இல்லாட்டா சோடா அரை ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க, ஆப்ப சோடா.
இப்போ குக்கரில் தான் நான் பண்ண போகிறேன். நான்ஸ்டிக் கடாயிலையும் பண்ணலாம். வெங்காயம் வறுத்த எண்ணெய் நெய் கொஞ்சம் இருந்துச்சு, அதையும் ஆட் பண்ணியிருக்கேன். அது போக கொஞ்சம் நெய் ஆட் பண்ணி குக்கரில் போட்டோம்னா ஒட்டாமல் வருங்க உங்களுக்கு. நெய் ஊற்றியாச்சு. குக்கர் நல்லா சூடாக இருக்குது. சூடாக இருக்கும்போதே நம்ம ஆட் பண்ணிடணுங்க. இப்போ மாவை ஆட் பண்ணியாச்சு. இதுக்கு மேலே வந்து வெங்காயத்தையும் தேங்காவையும் நம்ம ஆட் பண்ணிடலாம். அடுப்பை வந்து ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் கொஞ்சம் ஸ்பீடாக வச்சுக்கோங்க, ஒரு 7-8 நிமிஷம். அதுக்கப்புறம் ஒரு 2-3 நிமிஷம் நம்ம லோ ஃப்ளேமில் வைக்கணுங்க. லோ ஃப்ளேமில் வச்சு 2-3 நிமிஷம் கழித்து நம்ம கொத்தி பார்த்தோம்னா ஸ்டிக்கில் வந்து ஒட்டாமல் கிடைக்கும். ஒட்டாமல் கிடச்சிச்சின்னா நீங்கள் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சம் ஆற விட்டுச்சு நம்ம எடுத்துக்கிடலாங்க. விசில் வைக்கக்கூடாது, விசில் வந்து நம்ம எடுத்துடணும். விசில் எடுத்தாச்சு. இப்போ நல்லா வெந்துருச்சு, நம்ம எடுத்துக்கலாம். வாவ், சூப்பராக இருக்குது பார்க்கறதுக்கு. ஒட்டாமல் வந்திருக்கு பாருங்கள் ஸ்டிக்கில். நல்லா வெந்துருச்சு, நம்ம எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஒரு பிளேட்டில் மாற்றி எடுத்தோம்னா Kerala சுவையில் kalathappam ரெடிங்க. ரொம்ப சாஃப்டாக இருக்குது. கட் பண்ண கூட பிளக்க மாட்டாக்கு, அந்த அளவுக்கு ரொம்ப சாஃப்டாக இருக்குங்க ஈனோ போட்டனால. இந்த மாதிரி லேயர் லேயராக கிடைக்கணுங்க. லைன் லைனாக இருந்துச்சுன்னா உங்களுக்கு வந்து பர்ஃபெக்டான பதத்தில் வந்திருக்குன்னு அர்த்தம். உங்களுக்கு எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள், தேன் கூடு மாதிரி இருக்குது பாருங்கள் உள்ளுக்குள்ளே. சூப்பராட்டு பண்ணி எடுத்தாச்சுங்க. வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். எப்படி வந்துச்சுங்கிறதையும் நீங்கள் ட்ரை பண்ணிவிட்டு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். மீண்டும் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். பாய்.